பூந்தமல்லியில் மத ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ பெண்கள் பங்கேற்ற சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பூந்தமல்லி நகராட்சிக்கு உட்பட்ட 18வது வார்டு பகுதியில் திமுக மாவட்ட பிரதிநிதி லயன் ஜே சுதாகர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் மகளிர் குழு பெண்கள் பங்கேற்ற கோலப் போட்டி, உரியடிக்கும் போட்டி, இசை நாற்காலி, முறுக்கு சாப்பிடும் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளுடன் நடைபெற்றன. தமிழர்களின் பண்பாட்டை வெளிப்படுத்தும் விதமாகவும் இயற்கைக்கும் சூரியனுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் பொங்கல் வைத்து வழிபட்டனர். இதில் இந்து, கிறிஸ்தவ, முஸ்லிம் உள்ளிட்ட மதங்களை சேர்ந்த பெண்கள் மத ஒற்றுமையை வலியுறுத்தி இணைந்து பொங்கலிட்டனர். இந்நிகழ்ச்சியில் பூந்தமல்லி நகர்மன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர் தலைமை தாங்கினார். இதில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் நாசர், பூந்தமல்லி கிருஷ்ணசாமி எம்எல்ஏ ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திமுக நிர்வாகிகள், தூய்மை பணியாளர்கள், மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட 2000 பேருக்கு பொங்கல் பரிசு தொகுப்புகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். முன்னதாக அனைவருக்கும் 3000 வந்ததாக என கேட்டு பொங்கல் விழாவை துவங்கிய அமைச்சர், எந்த மாநிலத்தும் இல்லாதவாறு பண்டிகைக்கு 3000 கொடுத்தவர் தமிழ்நாடு முதல்வர்தான் என கூறினார். பின்னர் பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதையடுத்து 2000 பேருக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.